வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய கொலை, ஒரு சட்டவிரோத கொலை, ஒரு அப்பாவி, இந்த நாட்டின் குடிமகன், தமிழ்நாட்டின் குடிமகன்.
இல்லை, இப்போ இந்த செய்திகள் சமூக வலைதளங்களில் வருது, அது எந்த அளவுக்கு உறுதி உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, ஆதா ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்கிறது தெரியல.
வருது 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 உண்மை. ஆமாம், நடந்திருக்கு.
ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, யாரோ ஒருத்தருக்காக பண்ணியிருக்காங்க, அது மட்டும் உறுதியாக தெரியுது.
நட sir sir simple sir simple sir இல்லை இல்லை சிம்பிள் தான்.
அந்த ஏதோ ஒன்று என்ன, அந்த யார் யார்
அதாவதுங்க இதில் வந்து அழுத்தம் இல்லாமல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எதுவுமே நடக்கலை. அதாவது சும்மா சாதாரண கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போலீஸ் ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. திருட்டு வழக்கில் பத்து நாளைக்கு அலைய விடுவாங்க. ஏங்க இதில் எஃப்ஐஆர் போடல, சிஎஸ்ஆர் போடல, தனிப்படை எப்படிங்க உள்ளே வந்துச்சு? இன்றைக்கி ஒரு பெரிய கூத்து தெரியுமா? நேரத்துக்கு உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வாதம் பண்ணும்போது நீதிபதி கேட்குறாரு, எப்படிங்க இந்த தனிப்படைக்கு யாருங்க பெர்மிஷன் கொடுத்தது? எஸ்பியா, டிஎஸ்பியா, இல்லை ஐஜியா? யாருங்க தனிப்படை எப்படிங்க இந்த கேஸை எடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. மரியாதைக்குரிய அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் யாரும் எஸ்பியோ டிஎஸ்பியோ ஐஜியோ பெர்மிஷன் கொடுக்கல, சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, குற்றம் நடந்துருச்சு அப்படின்னு தனிப்படைக்கு தெரிஞ்சு உடனே தனிப்படை வந்து இவரை அஜித்தை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இது ஒரு மோசமான பதில். இந்த இந்த ஆட்சி ஒரு இந்த ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்போ அவ்வளோ வரைக்கும் ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்படி தப்பான தகவலை மறுபடியும் மறுபடியும் போலீஸ் சொல்கிறாங்க.